The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் ஊட்டியில் கடந்த ஒரு வார காலமாக உதகை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மனிதநேய வார விழா பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் தலைமையில் மனிதநேய வார விழாவின் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் கேடயங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் பார்த்தசாரதி, மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் பொந்தோஸ் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Okay, இந்த மனிதநேய வார விழால முதல்ல நம்ம என்ன பண்றோம்னா தீண்டாமை பத்தின ஒரு உறுதிமொழி எடுக்கிறோம். தீண்டாமை என்றால் என்ன? பாவ செயல் அப்படின்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களையோ ஒரு குறிப்பிட்ட ஜெண்டரை சேர்ந்தவங்களையோ நம்ம தொடாம இருப்பதோ அவங்களை எதுக்கும் நம்ம சேர்த்துக்காம இருக்கிறதோ அதுதான் தீண்டாமை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தீண்டாமையை பத்தி ஏன் நம்ம இப்ப பேசணும்? இப்ப நம்ம எந்த வருஷத்துல இருக்கோம்? 2023. 2023 அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு 2000 இயர்ஸ், 2000 வருஷம் மனுஷன் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி மனிதர்கள் இருந்தார்கள். பல்வேறு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி மனுஷ குலமே வந்தாச்சு, மனித குலம் வந்தாச்சு. பட் அது இருந்தும் நம்ம ஏன் இன்னைக்கு தீண்டாமையை பத்தி ஏன் பேசிட்டு இருக்கோம்?
பாப்பா இங்க பாரு, பாப்பா இங்க பாருங்க.
மூன்றாம் பரிசு கே நந்தினி.
வாங்கிட்டு இங்க பாருங்கம்மா, அப்படியே இங்க பாருங்க. இங்க பாருங்க.
சரண்யா.
பாப்பா இங்க பாரு, பாப்பா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பரிசு Kiruthi Priya.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.